Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. உன் செய்கைக்குத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ரூத் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். Ruth chapter two verse twelve. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகட்டும். இயேசுடைய சமூகத்தில் அடைக்கலம் என்று சொல்லி வருகிற கூட்டம் வெகு சிலராக இருக்கிறது. ஆனால் ஊழியர்களிடத்தில் அடைக்கலம் என்று சொல்லுகிற கூட்டம் மிகுதியாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணாமல், உங்கள்கிட்ட எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்காம நாங்கள் உங்களோட பக்கத்து வீட்டில் போயிட்டு நாங்கள் கேட்குறோம், வரோம், போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குமோ. உங்கள் எதிர் வீட்டில் போயிட்டு என்ன சாப்பாடு இருக்கு எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு மனசு எவ்வளோ சந்தோஷப்படுமோ. அதுவும் உங்களுக்கு பிடிக்காதவங்க வீட்டில் போய் எனக்காக இந்த சாப்பாடு செஞ்சு கொடுங்க, எனக்காக இதை செய்யுங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ உங்கள் மனசு குளிருமோ. அதே மாதிரி தாங்க ஆண்டவருடைய சமூகத்தில் தான் நம்முடைய அடைக்கலமாக வச்சுருக்கணுமே தவிர ஊழியர்கள் அல்ல. ஆனால் இன்றைக்கி நிறைய அப்படி தான் போயிடுச்சு. இன்றைக்கி ட்ரெண்டிங்கு அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு இந்த ஊழியரை தெரியும், அந்த ஊழியரை தெரியும், எனக்கு அவங்க ஜெபம் பண்ணுறாங்க, இவங்க ஜெபம் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரூத்து, அதான் அந்த அம்மா யார் தெரியுங்களா? மோவாபியர்களும் அம்மோனியர்களும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. அப்படியாப்பட்ட இனத்தை சார்ந்த அந்த சகோதரி எனக்கு ஆண்டவர் தான் அடைக்கலம் என்று சொல்லி பாட்டே பாடாமல் வந்தாங்கங்க. இன்றைக்கி நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம், அடைக்கலமே அப்படின்னு சொல்லி நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அவருடைய சமூகத்தில் வந்தம்மா பார்த்தா கிடையாது. இந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமே வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆண்டவருடைய நாமத்திற்காக யாரெல்லாம் அப்படி வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில தான் அந்த ஆசீர்வாதம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட வாங்க. ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட ஆவியானவரை கொடுத்து பார்த்தோம், ஏசப்பை கொடுத்து பார்த்தோம். இன்றைக்கி இந்த சகோதரி கர்த்தருடைய சபைக்கே தகுதி இல்லாத ஒரு கூட்டமாக இருந்த இந்த இடத்துல எனக்கு உன் ஜனம் என் ஜனம், உன் குடும்பம் என் குடும்பம், நீ மரிக்கும் இடத்துல நானும் மரிப்பேன், உன் தேவன் என் தேவன் சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இனத்திற்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு பிள்ளையாக இந்த ரூத்துடைய லைஃபு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டானது. எனக்கு பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனக்காக ஜெபிக்க யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு பிரயாசப்பட யாருமே இல்லை. ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் நம்பி அவர் தான் அடைக்கலன்னு சொல்லி வந்து பாருங்க. நீங்கள் சும்மா கதை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. சும்மா எனக்கு யாரும் சப்போர்ட்டுக்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. எனக்கு யார் இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு தப்பான ஒரு மனநிலை. அதெல்லாம் தூக்கி போடுங்க. நீங்கள் மொதல் வாங்க.
ஆண்டவர்கிட்ட ஓடி வாங்க, இயேசு அப்படியே சமூகத்தில் வாங்க, எனக்கு அவர் தான் எல்லாம், அவர் இல்லாமல் எனக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி சந்தோஷமாக ஓடி வாங்க. அது அழகாக சொல்கிறார் பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாகி கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு வார்த்தைங்க. ஆண்டவரால் உங்களுக்கு ஒரு நிறைவான பலன் கிடைக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். நம்புங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஓடி வாங்க. கண்டதை திங்க் பண்ணிட்டுருக்காதீங்க. நம்மை தாயின் கருவில் உருவாக்கும்னே கண்டவரை நோக்கி பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை உண்டாகும்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஏசப்பாட்ட உண்மையுமே அடைக்கலமாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைவான பலன் உங்களுக்கு வரும். ஆண்டவர் உங்களை தேடி வந்தாரா நிறைவாக வருவாரா, கம்மியாக வருவாரா? சகல ஆசீர்வாதமும் தான் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பார். அதனால் தயவு செய்து மனமாற்றம் இருக்கட்டும், மனம் திரும்புங்க, இயேசுடைய சமூகத்தில் ஓடி வாங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமே வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவர் அற்புதம் செய்த கை ஸ்தோத்திரம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.